நம்ம வாழ்க்கையில் எதையாவது பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. புதிதாக ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது என்றால், தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ளே வருது அப்படின்னா, புறத்தே போய் தேடுறதை விட்டுட்டு நம் வாழ்க்கையை பற்றி யோசித்து அதிலே உள்ள உண்மையை தேடும் பொழுது அது சுவாரஸ்யமானதாக கட்டாயமாக இருக்கும். நல்ல நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இயல்பாக வந்துட்டு ஒரு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழல் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது தான். அப்போ ஒரு உயிர் இந்த பூமிக்கு வருகிறது என்றால் ஒரு உடலானது தேவைப்படுகிறது. அந்த உடலை அது பெற்றுக்கொள்கிறது. அந்த உடலிலே தெம்பிருக்கும் வரையிலும் வந்துட்டு அந்த உயிரானது அதிலே நீடித்திருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே அந்த கூடு பழுதாகிவிட்டது, புழுத்து விட்டது, அல்லது அந்த உயிர் இருப்பதற்கு ஏற்ற இடமாக அது இல்லை எனும் பொழுது அந்த இடத்தை விட்டு அந்த உயிரானது கிளம்புகிறது. அந்த கூட்டை விட்டு அது பிரிகிறது. இது அனைவரும் அறிந்த ஒன்றே. எங்கிருந்தோ வந்தோம், எங்கோ செல்கின்றோம், அவ்வளவுதான் நமக்கு தெரிந்த விஷயம். இந்த உடலுக்குள் இந்த உயிர் வருவதற்கு முன்னால் இது எங்கிருந்தது அப்படின்னு கேட்டால் யாருக்கும் தெரிய போகிறது இல்லை. இந்த உடலை விட்டு இந்த உயிரானது நீங்கிவிட்டால் இந்த உயிர் எங்கு போய் சேரப்போகிறது அப்படிங்கிற ரகசியமும் யாரும் அறிவது இல்லை. அதனால தான் வாழ்கின்ற இந்த நொடி உண்மையானது அப்படின்னு நினைத்து வாழுங்கள் அப்படின்னு சொல்றது. பின்னாடி நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த வாழ்கின்ற இந்த நொடியானது உண்மை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதிலே இறைவனை உணர்வதற்கு முற்படுங்கள் அப்படின்னு. இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு. இனி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்றதற்கான காரணம் அதுதான். இந்த பிரபஞ்சத்திலே நாம் வருவதற்கு இறைவனிடம் அனுமதி வாங்கியிருக்க வேண்டும். இறைவன் அனுமதித்திருந்தால் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இந்த பூமியிலே வந்து அதிலும் ஒரு நாட்டிலே ஒரு உடம்பை எடுத்துக்கொண்டு அந்த உயிரானது இங்கு வந்து தோன்றுகிறது. தோன்றிய பின் அதனுடைய நல்வினை தீவினைக்கு ஏற்ப அதனுடைய கர்மாக்களை வந்துட்டு கழிக்க ஆரம்பிக்கின்றது. அந்த கர்மாவை முறையாக கழித்துவிட்ட பின்னர் எப்படி அது சாத்தியமாகும் கழித்துவிட்ட பின்னர் அப்படின்னா, நம்ம முன் ஜென்மத்தில் ஏதேனும் தவறுகள் இழைத்திருந்தால் அதையெல்லாம் திருத்தி கொண்டு அதன் பின்னர் ஒரு நல்ல வழியிலே, நல்ல வழி அப்படிங்கிறது இறைவனை தேடுகின்ற வழியிலே, இந்த உடலுக்குள் உயிரை இறைவன் ஏன் கொடுத்தார் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை உணர்ந்து கொள்வதன் மூலமாக, அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக நாம் வினையாற்றும் பொழுது நாம் செய்த நல்வினை தீவினை எல்லாமே கழிய வேண்டும். அதுதான் முக்கியம். நல்வினை இருந்தாலும் இன்னொரு பிறவி எடுத்தாக வேண்டும், தீவினை இருந்தாலும் அதை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுத்தாக வேண்டும். இப்போ இதையெல்லாம் கழிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இதெல்லாம் எப்படி கழியும் என்றால், இறைவன் மீது மட்டும் நாட்டம் இருக்கிறது அப்படிங்கும்போது, இறைவனை சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும்போது இதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். சித்த பெருமக்கள் நமக்கு அருளியவாறு சில பயிற்சிகளை செய்வதன் மூலமாக நம்மால் அந்த உடலை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ட்டு நிரூபணம் செய்திருக்கிறார்கள். நிகழ்காலத்தில் கூட நிறைய சித்த பெருமக்கள் அதனை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மூச்சை கவனிப்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அவ்வளவு சாதாரணமாக கைவந்துவிடக்கூடிய காரியமும் அல்ல. தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் செய்தவர்கள் கூட அதில் முழுமையான கவனத்தை செலுத்த முடியாமல் பின்னர் திரும்பியும் இயல்பு நிலைக்கு போயிடுறாங்க. ஆனால் தொடர்ந்து ஒருவர் முயற்சி செய்கின்றார் அப்படிங்கும்போது, தொடர்ந்து அந்த மூச்சை கவனிக்கக்கூடிய பயிற்சியை செய்கிறார் அப்படிங்கும்போது, அந்த மூச்சானது இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கும்போது உடலுக்குள் பல மாற்றங்களை அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஞானியர் கூற்று. திருமூலர் ஐயாவோட திருமந்திரத்தை படிக்கும்போது நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த மூச்சை எப்படி கையாள வேண்டும், அந்த மூச்சுக்கு எத்தகைய தன்மை உண்டு, அந்த மூச்சின் மூலமாக இறைவனை எவ்வாறு உணர முடியும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ரொம்ப நுணுக்கமாக குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ மூச்சுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா ஆன்மீகத்தில்? இப்போ நம்ம நியதியில் கால நியதி தத்துவம் அப்படின்ட்டு ஒன்று குறிப்பிடப்படும். இந்த பிறப்பை எடுக்கிறார்கள் அப்படின்னா இந்த பிறப்பிலே அவர் எத்தனை மூச்சு விட வேண்டும் அப்படிங்கிற கணக்கு முதற்கொண்டு விதிக்கப்பட்டுத்தான் இந்த பூமியிலே நாம் பிறந்து வருகின்றோம். கோபம், அதே போல காமம், இந்த ரெண்டு விஷயங்கள் மனிதனுடைய மூச்சின் வேகத்தை அதிகப்படுத்தும். அதனால்தான் ஞானியர்கள் சொல்றது, கோபமும் கொள்ள வேண்டாம், காமமும் அதிகம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். மூச்சானது விரயமாகும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூச்சு அப்படிங்கிறது விதிக்கப்பட்டு வருதுன்னா நம்ம வாழ்க்கையிலே நிறைய மூச்சை விரயம் செய்யும் பொழுது ஆயுளானது குறைய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால தான் அதிகமாக கோபப்படாதீங்க, அதிக காமத்திற்கு ஆட்படாதீர்கள் அப்படின்னு சொல்றதற்கான காரணம். நீங்கள் உடலை பேணி காக்கும் பொழுதுதான் உடலிலே உள்ளத்திலே குடிகொண்டுள்ள அந்த இறைவனை நம்மால் உணர முடியும். அதற்கு தான் சொல்றது. அதனால தான் சொல்கிறாங்க, கோபம் காமத்தை தவிர்த்து அன்பு என்னும் வடிவமாக மாறும் பொழுது, நீங்கள் அந்த மூச்சை உற்று கவனிக்கும் பொழுது அந்த மூச்சிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள், அந்த மூச்சின் மூலமாக நாம் பெறக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் அபரிவிதமானதாக மாறும் பொழுது இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் செய்யும் போது குருவுடைய துணை இல்லாமல் செய்யக்கூடாது. இப்போ நம்ம அன்பால் வழிபடுறோம், பார்க்குற எல்லா உயிரினங்களையும் பொருட்களை எல்லாம் சிவமாக நினைக்கின்றோம் அப்படிங்கிறது வேற. ஆனால் இந்த சித்தர்களுடைய மூச்சு பயிற்சியை நீங்கள் பயிற்சி செய்யணும் அப்படின்னா முறையாக அந்த பயிற்சி செய்தவர்களிடம் சென்று முறையான அனுமதி பெற்று அதை முறையாக செய்யும் பொழுது உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மால் அந்த பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும். அது ஆரம்ப நிலையாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு உயர்ந்த நிலையாக இருந்தாலும் சரி, குருவானவர் வழிகாட்டும் பொழுது நாம் செய்யும் பொழுதுதான் உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த பயிற்சி செய்வதன் மூலமாக என்ன செய்ய முடியும்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூச்சு இத்தனை என்று விதிக்கப்பட்டுள்ளதில் அந்த மூச்சோட வேகத்தை குறைக்கிறோம். மூச்சோட வேகத்தை குறைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மூச்சின் அந்த அந்த நிலை இருக்கு இல்லையா, இத்தனை எண்ணிக்கை அப்படின்னு, அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு சேமிக்கப்படுகிறது. அப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையானது நீளும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் மூச்சை முறையாக உள்ளே இழுத்து நிறுத்தி அதுக்கு பின்னாடி மெதுவாக வெளிவிடணும் அப்படிங்கிறது. அது முறையாக பயிற்சி செய்ய செய்ய நமக்கு அது பலனளிக்கக்கூடிய வகையிலே அமையும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி தேடி தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் முறையான குருவின் மூலமாக அந்த சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உடலிலே உள்ள பிணிகள் வந்துட்டு நீங்கி நீண்ட நல்வாழ்வு நம்மால் வாழ முடியும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।